ஹலோ கைஸ், எல்லாம் அந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து பேட்டில் த்ரூ ஹெவனில் எபிசோட் 135 எபிசோட் தான் இதோட பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோக்கு வந்து லைக் போட்டு வீடியோ பாருங்கள். ஸோ போன எபிசோட் போட்டு ஒரு வாரம் ஆச்சு, ஸோ பார்த்துட்டு வந்துருங்க. ஸோ போன எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த பீஸ்ட் ரேஞ்ச் மவுண்டனில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் அந்த ஏன்ஷியன்ட் ரூயின் ஓப்பன் ஆகும். அந்த இடத்துக்கு ஹீரோ வந்திருப்பான். பல சம்பவங்களை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நடத்திருப்பான். ஸோ போன எபிசோட் பார்த்துட்டு வாங்க, கதை இனிமேல் திருப்பிடும். ஓகே, இந்த எபிசோட் ஸ்டார்டிங் எல்லாரும் நடந்து போயிட்டு திடீர்னு அந்த ரூயின் ஏன்ஷியன்ட் ரூயின் அது வந்து பெரிய பிளாஸ்ட் பிள்ளைங்க வந்து எல்லாருமே அந்த ரூயின் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதை நோக்கி வந்து போக ஆரம்பிச்சிருவாங்க இந்த இடத்துல. ஸோ எல்லாருமே அந்த இடத்துல அப்படியே போயிட்டு அந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான், ஸோ இந்த பையனை ரொம்ப ஆபத்தானது, ஸோ எல்டர்கி, ஸோ நீங்களும் மற்றவங்களும் இங்கே இருங்க, நாங்கள் மட்டும் கிளம்புறோம் அப்படின்னு இருக்கா. ஓகே எங்க மாஸ்டர், நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு எல்டர்கி இவன் சொல்கிறோம். ஸோ ஹீரோட டீமும் பார்த்தீங்கன்னா அந்த பீஸ்ட் ரேஜ் மவுண்டன் நோக்கி போய்கிட்டு இருக்கேன். ஸோ அந்த பீஸ்ட் ரேஜ் மவுண்டன் பக்கத்தில் காட்ட ஆரம்பிச்சாங்க அந்த இடத்துல. அந்த வந்து பாதிச்சுன்னு இருக்கா. அந்த இடத்துல ஜக்கச்சக்க பேர் வந்து அந்த இடத்துல வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல இந்த வந்து ஹெவன்லி ஃபீனிக்ஸ் டீமன் கிளான், அந்த டீமன் கிளான்ஸ் வந்து எல்ஃபுமே வந்து இதில் வந்து இந்த தண்டர் போலியன் மாஸ்டர் வணக்கம் வச்சுட்டு அவர் சொல்லிட்டு இருக்காரு, டீமன் ஃபீனிக்ஸ் எல்டர் லியான் இங்கே வந்திருக்காரு, எனக்கு அதிர்ச்சியமாக இருக்குன்னா அவர் அந்த லியான் சொல்லிட்டு இருக்காரு, நான் அந்த மாதிரி சும்மா இங்கே ஹெவன்லி ஸ்கில் கிடைக்குதான்ல அதை பார்க்க தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஹீரோ டீமுங்க இறங்க ஹீரோ பார்த்தவொடனே எல்லாருமே வந்து சியோயான் அப்படின்னு சரியான ஷாக்கு. இந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான், இந்த இடத்துல வந்து ஸோ டீமன் கிளான் ஃபீனிக்ஸு, அப்புறம் வந்து ஐஸ் வேலி, அப்புறம் வந்து ஃபெங்கி பவுலின் மிங்கி சொல்லி எல்லாரும் சொல்லுவாங்க. உடனே அந்த எல்ஃபு கேட்கும், ஸோ நீ திரும்ப இங்கே வந்துட்டு அப்புறம் நீ டியூஷன் ரீச் ஆயினா உடனே சின்ன பொண்ணு, டேய் இது அந்த கொளுத்து போன அந்த பறவையோட கிளான் தானே, அடிங்கொய்யால யாரை பார்த்து கொளுத்து போன பறவைங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணு பார்த்தா அந்த எல்ஃபு வந்து திட்டிக்கிட்டு இருக்கா, யாரா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல வந்து ப்ளூ ஃபீனிக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ப்ளூ சொல்லிட்டு இருக்கான். ஸோ நீங்கள் கவலைப்படாதுங்க, இந்த மேட்சோட எண்டில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினைக்கிறான். இங்கே வந்திருக்கு எல்லாருமே எனக்கு எனிமி தான், கண்டிப்பாக அந்த பையன் வந்து இதுவாக இருக்குன்னு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தண்டர் பவுலின்ஸ் வந்து யோசிச்சுட்டு இருக்கான், ஸோ கண்டிப்பாக சியோன் இங்கே சேர்த்துருவாங்க, நிறைய பேர் அவனுக்கு எனிமிங்களா இருக்கா அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஃபயர் வேலி இறங்க இருக்கா, ஃபயர் வேலி சேர்த்து வந்து ஃபயர் வேலி பார்த்தீங்கன்னா ஏ சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, ஃபயர் ஃபேமிலி நீங்களும் வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அந்த ஃபயர் வேலியோட மாஸ்டர் வந்து டேங்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உங்களை இங்கே பாப்பா நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாருமே வணக்கம் வைக்கிறாங்க. பரவாயில்ல சியோயான், இந்த கொஞ்ச நேரத்தில் நீ வந்து கொஞ்சம் காலகட்டத்தில் நீ வந்து டூஸ்னு ரீச் பண்ணுற ரொம்பவுமே பெரிய விஷயம், உனக்கு கல்டிவேஷன் அப்புறமா இதோ கேட்டுல மறந்து போயிருந்தேன், இவன் சியோயானா சியோயானா அப்படின்னு சொல்லிட்டு டேண்டா காம்படிஷனில் ஜெயிச்ச சியோயான்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ ஃப்ளேம் லார்ட் சொல்லிட்டு இருக்காரு, உனக்கு கல்டிவேஷனோட ஸ்பீடும் திறமையும் அபாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ இந்த ஹெவன்லி ஃபைட்டிங் ஸ்கில் தானே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஸோ எல்லாரும் நல்லா கேட்டுங்க, சியோயான் என்னோட நட்புக்குரியவன், அவன் மேலே எவனா கையை வச்சுங்க எங்கள் ஃப்ளேம் பர்னி வேலை எதிர்த்து நிற்கும். இதை கேட்டு மறந்து போயிருங்க, ஃப்ளேம் வேலி வந்து உனக்கு வந்து சாதகமாக இருக்குது. ஸோ நம்ம பர்பஸ், ஸோ அந்த ஹெவன்லி ஃபைட்டிங் ஸ்கில் அதுக்காக தான் வந்திருக்கோம் சியோயான். அப்புறம் பார்த்தோம்னா உனக்கு உண்மையிலே இன்னைக்கு ரொம்ப லக்கியான டே சியோயான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ளூவும் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கான். உடனே வந்து ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளேம் லார்டுக்கு வந்து ரொம்பவுமே நன்றி ஃப்ளேம் லார்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல அந்த சீலை ஒட்டச்சியா கொஞ்ச நேரம் எல்லாருமே இதை பார்த்து மிரண்டாங்க. அந்த சீல் வந்து ஒட்டைய ஆரம்பிச்சு நம்ம உள்ள போறது வழி திறக்க போகுது, எல்லாம் போங்கடா சொல்லிட்டு கத்திட்டு இருக்க. அது ஒட்டஞ்சாலேருந்து ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா வர்ற எல்லாரையும் கொன்னுக்கிட்டு இருக்கு. பவர்லெஸ்ஸான பவர் கம்மியாக இருக்கு, எல்லாருமே வந்து கொன்று குவிச்சுக்கிட்டு இருக்க. எல்லாருமே ஷீல்டு ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. வீக்கான எல்லாரும் செத்துக்கிட்டு இருக்கு. இதை பார்க்குற ஜனம் நினைக்கிறாங்க. ஸோ அந்த ஃபோர்ஸ் ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கான். ஸோ ரொம்ப நாளாச்சு இது ஓப்பன் ஆகி அதனோட ஃபீல், அந்த ஃபோர்ஸ், அந்த ப்ரெஷர் தான் அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கு. உள்ள இன்னும் எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு மேலே வச்சுருக்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது என்னது அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அது போகிற வழி ஃபுல்லாமே பப்பாட்ஸாக இருக்குது. இதை பார்த்து மிரண்டு போய்கிட்டு இருக்கேன். அந்த பப்பட்ஸ் எல்லாமே என்னதான் உடச்சி போன நிலைமையில இருந்தாலுமே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அது மேலே இருக்கிறதுலாம் ஒட்டைய ஆரம்பிச்சு திரும்பவும் பார்த்தீங்கன்னா உயிர் ஒரு மாதிரி காட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துக்கிறோம்னு நினைக்கிறான். இந்த பப்பட்ஸ் எல்லாமே டூசூன் லெவலுக்கு இருக்குன்னா உடனே நம்ம ஃப்ளேம் மெம்பர் சொல்லுவார். ஸோ அந்த இடத்தோட இதுக்குள்ளே வந்து டூசூனு கீழே இருக்கிற யாரும் வரக்கூடாதுன்னு நினச்சிருக்காரு, அதனால தான் இப்படி ஒரு ட்ராப் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ அந்த பப்பட்ஸ் எல்லாமே உள்ள வரணும் அட்டாக் பண்ண ஒரு எல்டர் நான் வந்து பார்த்துக்கிட்டு உள்ளே போறாரு. அந்த எல்டரும் பார்த்தீங்கன்னா வந்து பவர்ஃபுல்லாக தான் இருக்கிற அந்த பப்பட்ஸ் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காரு. அந்த எல்டர் சொல்லிட்டு இருக்காரு, இந்த மாதிரி பப்பட்ஸ் என்ன வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இருக்கா. அடிச்சு கூட இருக்கிற எல்லா பப்பட்ஸும் பார்த்தீங்கன்னா எல்டர் அட்டாக் பண்ண வந்துட்டு இருக்கு. அவர் எல்டர் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக இருக்கிற எல்லா பப்பட்டும் அடிச்சு தூக்கி தூர போட்டுட்டு இருக்காரு. ஸோ அந்த பப்பட்ஸ் வந்து எதனாலுமே அவர் வந்து அட்டாக் கூட பண்ண முடியாது. ஹீரோ பார்த்துருக்காங்க எப்படி பார்த்துட்டு ஒரு கட்டம் அடிச்சு அட்டி வந்து எல்லா பப்பட்டும் தெரிச்சு வந்துருக்கா. அந்த பப்பட்றதுக்காக தான் முடிஞ்சுன்னு நினைக்கும் போது திரும்பவும் அந்த பப்பட்டுக்கு பப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்கிறாங்க. உடனே பப்பட் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபார்மேஷனை போட்டு சென்டரில் இருக்கிற பப்பட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பவர்ஸும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த பார்த்தீங்கன்னா அந்த பப்பட் அடுத்து எவால்வேஷன் கொஞ்சம் எவ்வளோ இருக்கு, அதனோட பவர் வந்து பயங்கரமாக இருக்கு. ஹீரோ நினைக்கிறான், இந்த பப்பட் சேலை நான் அபகரிச்சிட்டேன் அப்படின்னா என்னால் டூசன் 5 லெவல் இருக்கிறவங்களோட ஈஸியாக சமாளிக்க முடியும், எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணுன்ற மாதிரி இருக்கா. இந்த பக்கம் தான் பவர்ஃபுல்லான பப்பட்டை பார்த்து எல்டர் தூக்கி போட்டு பொழுதுட்டு இருக்கேன். அந்த எல்டருக்கு ரத்தம் கேட்டு சொல்லிட்டு இருக்காரு, இந்த பப்பட் எல்லாமே பயங்கர பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது திரும்ப அட்டாக் பண்ண திரும்ப திரும்ப அட்டாக் பண்ணுறது எல்லாமே பார்த்துருவாங்க. இந்த பப்பட்ஸ் இந்த போகிறாங்க. ஹீரோ நினைக்கிறோம், சார் கண்டிப்பாக இதான் எனக்கான வாய்ப்பாக இருக்கும், நான் அதை மட்டும் அபகரிச்சிட்டா எனக்கு உண்மையிலே சரியான ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ நினைச்சிட்டு இருக்கான். இந்த இடத்துல எல்டர் அடி வாங்கிறது வந்து பார்த்துட்டு உடனே எல்டர் போய் இருந்தாரு, சார் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து இந்த ஃபார்மேஷன் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ போய்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல இந்த எல்டர் பார்த்தீங்கன்னா இந்த பவர்ஃபுல்லான பப்பட் பண்ணிருக்க, சியோ எனக்கு வந்து சீக்கிரமாக டைம் இல்லை, என்ன ஹோல்ட் பண்ண முடியாது, சீக்கிரம் பண்ணி இது பண்ணுறதா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ ஹீரோ என்ன பண்ணுறான், சென்டர் ஃபார்மேஷன் சென்டரில் படி இருக்கிற எல்லா பப்பட்ஸுமே ஒரு இடத்தை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதை பார்க்குற எல்ஃபியோ வந்து அவன் அதை அபகரிக்க போகிறான் அப்படின்னு கத்திட்டு இருக்கா. ப்ளூவும் அவன் எப்படி அதை பண்ணுறான் நான் பார்க்குறேன், அவனை இது வேணும் நான் போய் கொன்னுடுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்பட்டை டெஸ்ட்ராய் பண்ணி தான் போயிடான். ஒரு கட்டத்தில் பப்பட்டும் டெஸ்ட்ராய் பண்ண அந்த இடத்துல பெரிய பிளாஸ்ட் ஒன்று நடக்குது. யாருன்னு பார்த்தா நம்ம ஹெவன்லி பப்பட்டு. ஹெவன்லி பப்பட்டு அசால்ட்டு தடுத்துட்டு இதை பார்த்து இவனுக்கு சரியான இருக்கு. ஸோ இந்த எல்டர் இருக்காரு பார்த்தீங்கன்னா, எல்டர் லியான் ஃபீனிக்ஸ் எல்டர், அவருக்கு சரியான இருக்கு. இவங்ககிட்ட வந்து டூசூன் லெவலுக்கான பப்பட்லாம் இருக்கா அப்படின்ட்டு அவரும் ஷாக் ஆகிட்டு இருக்க. தலைவனும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பப்பட்டுமே பார்த்தீங்கன்னா கான்சியஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து அபகரிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண ஒரு கட்டத்து மேலே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பப்பட்டும் வந்து ஹீரோட கண்ட்ரோலுக்கு வர மாதிரி காட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இருக்கிற எல்லா பப்பட்டுமே வந்து கண்ட்ரோல் பண்ணி அவனுக்குள்ள இழுக்க ஆரம்பிக்க. ஸோ அந்த பெரிய பவர்ஃபுல்லான பப்பட்டுமே பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து எடுத்துக்க ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல.
ஸோ இந்த இடத்துல வந்து ஸோ ஹீரோ அப்பா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அபகரிச்சிட்டோம், நல்ல விஷயம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நம்ம ஹெவன்லி போட அவனை தூக்கி போட்டு பொழந்துருக்கு. அது பெரிய அட்டாக் அவனு பண்ண வந்திருக்கேன். ஸோ அந்த எல்டரும் பார்த்தீங்கன்னா அடி வாங்கக்கூடாதுன்னு பார்த்தா ஒரு போர்ட்டர் ஓப்பன் பண்ணி அவனை தூக்கி வந்து பின்னாடி வந்து கூட்டு வந்துருவார். ஸோ அந்த இடத்துல பார்த்தா வந்து பப்போட்டை பார்த்து அவனை பார்த்து முறைக்கும் பாருங்க. ஹீரோ நினைக்கிறான் இந்த பப்போட ஸ்ட்ரென்த் போ அதிகமாகிட்டே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். லைக் சீனாக அந்த ஜட்டமும் கொஞ்சம் கொஞ்சம் ஓப்பன் பண்ணுவேன். உடனே ஃப்ளேம் வேலி மாஸ்டர், ஸோ நாங்கள் எங்கள் டீம் வந்து முன்னாடி போகிறோம், ஃப்ளேம் மாஸ்டர் நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே சார் நீங்கள் போங்க நான் வந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல நம்ம டீம் ஆளுங்களும் போக ஆரம்பிச்சாங்க. உடனே ஃப்ளேம் மாஸ்டர் சொல்லுவார், ஸோ அவங்க கூட போகிறது நமக்கு வந்து நல்லது தான், அக்கனா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் ஃபாலோ பண்ணணும்னு இருக்கேன். இந்த பக்கம் வந்து நீ ஓகே தானே அப்படின்ட்டு எழுது கேட்க, நான் ஓகே தான் அப்படின்னு ப்ளூ சொல்லிட்டு அந்த டீமும் கிளம்புறது. உடனே ப்ளூ சியா அப்படின்னு சொல்லிட்டு காத்திக்கிட்டு இருக்கு. எல்லா டீமும் உள்ளே போகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் டிஃப்ரெண்ட்டான ஃபயர் பார்த்துருக்கு. அது பக்கத்தில் லாபாவும் வந்து அதோட ஹீட் இருந்துச்சு, பயங்கர கொடூரமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து ஐஸ் வேலி சேர்ந்தவொன்னே பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்து முறைச்சிக்கிட்டு இருக்கான். ஸோ நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கான தனித்தனி பார்த்துருக்கு. ஸோ ஹீரோ பண்ண உள்ளே போனால் what the second பெரிய ஒரு ஃப்ளேம் அட்டாக். ஹீரோ நாலு வேலை பார்த்தீங்கன்னா ஷீல்டு போட்டு எல்லாரையும் ப்ரொடெக்ட் பண்ணுவான். ஸோ இந்த இடத்துல வந்து எக்கச்சக்க ட்ராப் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல எக்கச்சக்க ட்ராப் வர எல்லாருமே ஃபயர் அட்டாக் பண்ணுறது, எல்லாருமே தடுத்து நிறுத்திக்கிட்டு இருந்து கொஞ்சமாக போய்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இடத்துல ஹீரோ சொல்லிருக்கான், ஸோ அப்படியே போனால் சீமா முடிஞ்சிடும்னு இருக்கேன். அந்த இடத்துல அதுக்கான எண்டுமே வருது. எண்டுக்குள்ள எல்லாமே உள்ளே போனோம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்த இடத்துக்கே வந்துக்கிட்டு இருக்கான். ஸோ திரும்பவும் அந்த இடமா எனக்கு வந்த இடத்துக்கு வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்கு. சின்ன பொண்ணு வந்தால் அடங்கொய்யால திரும்பவும் நான் இதே இடத்துக்கு வந்திருக்கும் அப்படின்னு எல்லாருமே சரியா இருக்கும். ஸோ இது இப்படியே லூப் ஆகிட்டு தான் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த இடத்துல வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லிட்டில் ஃபேரி டாக்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோ இருக்கான். ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக ஏதோ ஒரு வழி இருக்கும், எங்கே இருக்கும், ஒரு வேலை நான் ஏன் இப்படி யோசிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ரொம்ப டேஞ்சரஸான பிளேஸான இந்த லாவா அப்படின்ட்டு அவனோட பப்பட்டை பார்த்தீங்கன்னா லாவாக்குள்ளே அமுச்சுடுவாங்க. சார் இந்த இடத்துல அந்த குதிக்கிற லாவாக்குள்ளே பார்த்தீங்கன்னா பப்பட்டை கொஞ்சம் உள்ளே போய்கிட்டு இருக்கு. அப்போ தான் தெரியுது அதுக்குள்ளே தான் வழி இருக்குண்டா ஹீரோ. ஸோ அதுக்குள்ளே தான் வழி இருக்குது, எல்லாருமே போகலாம் அப்படின்ட்டு அவங்களோட பவரை பார்த்தீங்கன்னா ஒட்டம் மேலே வந்து போர்ட் பண்ணிக்கிட்டு எல்லாருமே உள்ளே போக ஆரம்பிப்பாங்க. இந்த இடத்துல எல்லாருமே கொஞ்சம் உள்ளே போயிட்டு இருக்கோம். அது ஆழமாக போனால் அங்கே தாங்க சேர்ந்து எக்ஸிட்டே இருக்குது. தலைவனும் உள்ளது வெளியே இருக்கும். அது காட்டிலும் ஒரு வேர்ல்டே இருக்கணும். இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. ஸோ நம்ம தலைக்கு மேலே இந்த லாவா எல்லாம் இருக்குது. இதை கிரியேட்டர் ரொம்பவுமே அற்புதமாக கிரியேட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஹீரோ சொல்லிருக்கான். ஸோ கண்டிப்பாக நம்ம ஹெவன்லி ஃபைட்டிங் ஸ்கில் அது முக்கியம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி யுவான் சோல் ஃபுட் நமக்கு முக்கியம். அதுக்கு சின்ன பொண்ணு நீ தான் ஹெல்ப் பண்ணிருக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்மெல்லாலேயே அந்த ஃப்ரூட் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணிருக்கா. நெக்ஸ்ட் சீனில் ஏப்பா இந்த ஒரு டோருக்கு பின்னாடி தான் என்ன ஸ்மெல் வருது, கண்டிப்பாக அந்த ட்ரெஷர் இது பின்னாடி தான் இருக்குது அப்படின்னு சின்ன பொண்ணு சொல்லிட்டு இருக்கா. எல்லாருமே இந்த டோர் ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஹீரோ ஓப்பன் பண்ண அடுத்த செகண்ட் உள்ளது பிரகாசமான ஒளி வந்துகிட்டு இருக்கா. ஸோ அந்த இடத்துல ஹீரோ கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி போவான். அந்த இடத்துல அந்த உலகமே ரொம்ப அழகாக இருக்கு. இதை பார்த்தா பியர் ப்ரோ சொல்றாரு, இது யான் பிளேஸ் ரொம்பவுமே அழகாக இருக்கு, என்ன ஃப்ரெஷ்ஷான ஸ்மெல்லு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் சரி வாங்க போகலான்னு போயிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த யுவான் சோல் அது இருக்கிற இடத்துல சின்ன பொண்ணு பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற எல்லாருமே கூட்டு போயிட்டு ஏப்பா அங்கே இருக்குப்பா அந்த சோல் ஃப்ரூட் அதுதான் நம்ம தேடி வந்தது அப்படின்னு சின்ன பொண்ணு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ கடைசியாக நம்ம கண்டுபிடிச்சோம் thank you ஜின்யூ அப்படின்னு ஹீரோ வந்து சொல்லிட்டு இருக்கேன். உடனே பியர் ப்ரோ எடுக்க போறோம்னா ஜின்யூ முறப்பேன் போகிறேன், இல்லை பாஸ் இல்லை பாஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி கேட்குறேன். உடனே அவன் சின்ன பொண்ணு சொல்லுவாங்க, ஸோ இந்த இடத்துல எப்படிப்பட்ட ஒரு ஃப்ரூட் இருக்குன்னு அது கார்டியன் கண்டிப்பாக ஒரு பவர்ஃபுல் பீஸ்ட் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. இந்த பக்கம் பீஸ்டோட ஹீரோ நினைக்கிறான் அந்த கண்டிப்பாக அந்த இடத்துல பீஸ்ட் இருக்கும்.
அந்த சட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டிராகன் வெளியே வருது கைஸ். ஸோ இந்த டிராகன் கிளானை பற்றி வந்து நம்ம ஜின்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த டிராகன் இது வந்து thunder dragon, thunder snake dragon அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஸ்னேக்கோட ஆக்டிவிட்டி கலந்துருக்கும். ஆனால் எங்கள் டைக்ஸோ டிராகனை விட இது வந்து கீழானது தான். ஸோ ஆனால் இப்போ வெளி உலகத்தில் இது காணப்படுது, வெளி உலகத்தில் அழிஞ்சிருச்சு, இப்படி ஒன்று இங்கே இருக்கும், நான் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த நம்ம சின்ன பொண்ணு நான் பாத்திரம் கிட்ட போயிட்டு இருக்கேன். அந்த இடத்துல அவங்களோட சோல் ஃபார்ம் எடுத்துட்டு வருவாங்க பாருங்க. அதை பார்த்துன்னு மிரண்டு போயிருது இந்த டிராகனை. ஸோ அந்த ஒரு டிராகன் ஒரு கஜி கஜிக்கு இது பார்த்தா மிரண்டு போய் பயந்துட்டு உடனே வந்து ஒரு பெட்டாட்டம் போய் ஜின்னு இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒன்று நான் ஹர்ட் பண்ணுறதும் இல்லை, எனக்கு அந்த ஃப்ரூட் தான் வேணும் அப்படின்னு இந்த டிராகனை பார்த்தீங்கன்னா சரி உனக்கு என்ன தேவையோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு அதுவும் தலையாடுது இந்த இடத்துல. ஸோ நம்ம சின்ன பொண்ணா எப்பா இந்த டிராகன் வந்து ஒதுக்கிச்சுப்பா, நம்ம வந்து ஃப்ரூட் எடுத்துக்கலாம். உடனே நம்ம ஹீரோவில் போயிட்டு ஸோ நீங்கள் இது எனக்கு வந்து ஃப்ரீயாக வந்து தர வேணாம், உங்களுக்காக ஒரு ஹெர்பு தரேன், இந்த ஹெர்ப் வந்து உங்களோட எவாலுவேஷனுக்கு வந்து சீக்கிரமாக வந்து ஹெல்ப் பண்ணும், உங்களோட பியூரிட்டிஸை வந்து சீக்கிரமாக நீக்கும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான ஹெர்பு வந்து அந்த டிராகன் கொடுக்க அந்த டிராகனை பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டுட்டு ரொம்பவுமே நன்றி நம்ம சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்ப ஆரம்பிக்கும், தலையாட்டிட்டு அந்த இடத்துல விட்டு கிளம்ப ஆரம்பிக்குது. நெக்ஸ்ட் ஹீரோ வந்து மாஸ்டர் கடைசியாக நான் அந்த ஃப்ரூட் வந்து எடுத்துட்டேன், உங்களை ரிவைவ் பண்ணுறதுக்கான சான்ஸ் வந்து எனக்கு வந்துருச்சு மாஸ்டர் அப்படின்ட்டு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா எடுத்துட்டான். உடனே சின்ன பொண்ணு சரிப்பா அங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கோல்டன் எசன்ஸ் மாதிரி இருந்தா அங்கே பறந்து வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம சின்ன பொண்ணு தொட்டாட்டுது செகண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மைண்டுக்குள்ள பல விஷயம் தெரியுங்க. அதுக்குள்ள இருந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சன் டைப்ஸ் டிராகனோட கிளான் இருக்க மாதிரி அங்கே ஒரு அரினா, பக்கத்தில் ஒரு ஃபீனிக்ஸ், நடுவில் ஒரு மரம், இந்த மாதிரி எக்கச்ச இலுஷன் தெரியும். இது இது அப்படின்னு சின்ன பொண்ணுங்க வந்து குழம்பத்தில் இருக்கா. ஸோ ஹீரோ வந்து கேட்போம் என்ன ஆச்சு சின்ன பொண்ணு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஸோ எனக்கு இந்த இடத்துல ஒன்றும் தப்பாக தெரியல, ஆனால் என்னை யாரோ கூப்பிட்ற மாதிரி இருக்குது, ஏதோ பவர்ஃபுல்லான வாய்ஸ் என்ன வா வான்னு என்ன கூப்பிடுது அப்படின்னு சொல்கிறதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க. இந்த வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் போடுறேங்க. அப்புறம் இன்னொரு என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸோ ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள் போட்டால் தான்ப்பா நமக்கு ஓரளவு காப்பிரைட் பிளாக் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஒரு ஆஃப் டே ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக நான் போட்டுறேன். அந்த ஒரு ஆஃப் டேயில் ஒரு ஒன் டே வந்து கண்டிப்பாக நான் போட்டுறேன், நீங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்ல. ஸோ இந்த வீக் வந்து நம்ம வந்து ரிலீஸ் ஆன உடனே வந்து வீடியோக்கள் எதுவுமே போட கிடையாது. த்ரோன் ஆஃப் சீரும் சரி, ஷெலர் ஸ்டோரும் சரி, ஏன்னா கொஞ்சம் health issue. Next week release ஆச்சுன்னா அதுக்கு அடுத்த நாளே வந்து பெரும்பாலும் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. ஸோ எல்லாத்துக்குமே சாரி நான் கேட்டுக்கிறேன். ஓகே கேஸ், இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Bye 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 bye.